Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயிலில் இன்றைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இன்றைக்கு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ் அவங்களுடைய ஊதுவத்தி, மிகவும் சிறப்பான ஒரு ஊதுவத்திய நறுமண அகர்பத்திகள், எண்ணெய்கள், அப்பளம், டால்டா, ஃப்ரெஷ் கிரீம், பேக்கரி பொருட்கள். இந்த ஊதுவத்தி கிடைக்கும் இடம் S T N lodge building, Valliyur, Sri Kashni Dhoop premium masala பத்தி, ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ் இவங்க தான். இந்த ஊதுவத்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிராம் இருக்கு. விலை வந்து எழுபது ரூபா மட்டும்தான். நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இதை நாங்கள் யூஸ் பண்ணிட்டு வரோம். செவன்ட்டி ருபீஸ் தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த அகர்பத்தி. உங்கள் வீட்டில் நிச்சயமாக நீங்களும் இதை உபயோகப்படுத்தணும். உங்கள் பூஜை அறைகளில், உங்கள் வீடுகளில், உங்களுடைய உறவுகளில், உங்களுடைய நண்பர்கள் சுற்று வட்டாரங்களில் நீங்களும் இந்த ஊதுவத்திகளை நிச்சயமாக உபயோகிக்கும் பொழுது பெரிய ஒரு சந்தோஷமும் மன நிம்மதியும் இந்த மாதிரி ஒரு வாசனையை நாம முதல் தடவையா உணர்கிற ஒரு பெரிய வாய்ப்பும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஊதுவத்தி நமக்கு கொடுக்குறவங்க அதாவது எங்கன்னு பார்த்தோம்னா mister Marimuthu sir. Mister Marimuthu sir அவங்களுடைய செல் நம்பர் சொல்கிறேன், triple nine four two six three triple four, triple nine four two six three triple four, Sri Ganapathi agencies, Valliyur அப்படின்ற ஒரு இடத்துல. இன்னொரு number nine triple four five eight one four double one. உண்மையிலேயே நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கள் வள்ளியூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இந்த ஊதுவத்திகள் எல்லாருக்குமே ஹோல்சேலாகவும் சில்லறையாகவும் எல்லாருக்குமே இவங்க விற்பனை பண்ணிட்டு வராங்க. ரொம்ப அற்புதமான நறுமணம் மிகுந்த ஒரு ஊதுவத்திகள்னா நிச்சயமா ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸோட ஊதுவத்திகளை நம்ம சொல்லலாம். நீங்களும் இந்த ஊதுவத்தியை உங்க வீட்டில் ஒரு தடவை வாங்கி பாருங்க. தொடர்ந்து நீங்க இதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. வள்ளியூர்ல இருந்து நம்ம சென்னைக்கு, நான் திருங்களத்தூர்ல இருக்கேன், எனக்கு இது கொரியர்ல கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதே மாதிரியே உங்களுக்கு வேற எந்தெந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் சரி, நம்ம யூடியூப் பாக்குறவங்க, ஊதுபத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்க அவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா முழுக்க அவங்க இதை எல்லாருக்குமே கொரியர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் நிச்சயமா உங்களை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீடுகளுக்கும் இந்த மாதிரி ஊதுவத்தி வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பாருங்க. நிச்சயமா இந்த ஊதுவத்தி வாங்குனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. So I promote this agarbattis on my YouTube channel. Friends, subscribe my channel, support my channel. Please support this product. Such a wonderful, amazing product. Please get this product at least once in your life. Surely you will get, you will get the plan to again and again. Thank you friends. Bye.